Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் தேவனுடைய பிள்ளைகளை ரட்சிப்பின் கூடாரம் சபையிலிருந்து உங்களுக்காக ரட்சிப்பின் வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன வார்த்தை என்று நாம் தியானிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் அதில் எட்டாவது வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இந்த புதிய மாதத்தில் தேவனுடைய பிள்ளைகளை என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க வேண்டுமே, இந்த காரியங்கள் எப்படி நடக்குமோ, எந்த முடிவில் இது போய் நிற்குமோ என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய ஜனமாகிய நீங்கள் ஒரு காரியத்தை மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அவர் ஒவ்வொரு நாளும் உனக்கு முன்பாக போகிறார். அனுதினமும் உனக்கு முன்பாக போகிறார். ஆகவே உன்னுடைய வாழ்க்கையில தேவனுக்கு நீ கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை கொடுத்து, தேவனை நீ இருதயத்திலே கனம் பண்ணி, அவரை உன்னுடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாயானால் கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். ஆண்டவர் உன் கூட இருப்பார். தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு இந்த ஜனம் இல்லை, அந்த ஜனம் இல்லை, ஐயோ நான் தனியாக இருக்கிறேன், தனிமரமாக இருக்கிறேன், நான் எனக்குன்னு யாருமே கிடையாது, எனக்கு சொந்தம்னு கிடையாது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு கிடையாது, எனக்கு என்னை ஆ ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கிடையாதுன்னு ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். ஆண்டவர் உன் கூட இருப்பார். ஆண்டவரோடு நீ இருப்பாய் என்றால் ஆண்டவர் உங்க கூட இருப்பார். நம்ம ஒரு காரியம் மறந்துடக்கூடாது. நான் எப்படி வேணாலும் வாழ்வேன், கர்த்தர் என் கூட இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த நாட்கள்ல பாருங்க, கணவன் மனைவியோட விருப்பத்தின்படி வாழல அப்படின்னு சொன்னா மனைவி விட்டுட்டு தாய் வீட்டுக்கு போயிடுவா. அவன் நிறைய காரியங்கள் ஒரு வேலை ஸ்தலம் எடுத்தோம்னாக்கா தேவனுடைய பிள்ளைகளை அந்த அதிகாரிகளுக்கு பிரியமாய், அந்த எஜமானனுக்கு பிரியமாய் நம்ம வேலை செய்யவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? அவர்கள் அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களுக்கு பிரியமான வேலைக்காரர்களை அமர்த்தி கொள்வார்கள்.
ஆனால் இங்கே தேவனுடைய பிள்ளைகளை, நீ தேவனோடு கூட இருக்கும்போது தேவன் உன்னோடு கூட இருப்பார். உன் எல்லா வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நீ தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனோடு கூட நீ நடந்து கொள்வாய் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதித்து உன்னை காத்து வழி நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கரம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன்னோடு கூட இருப்பார். அடுத்த வரி வாசிக்கிற, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருக்கட்டும், ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் இந்த பூமியில மனிதனாய் வந்து வாழும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய சீஷர்களோடு கூட என்ன செய்கிறார்? படகுல அவர் புறப்பட்டு போகிறார். போகும்பொழுது நடுக்கடலிலே பயங்கரமான அலைகள் வீசுகிறது, பயங்கரமான கொந்தளிப்பு ஏற்படுகிறது, படகு கவிழ்ந்து போகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலையில தேவனுடைய பிள்ளைகளை இந்த சீஷர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறாங்க, ஐயோ ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். இன்னைக்கு நீங்களும் கூட தேவனுடைய பிள்ளைகள் அநேக காரியத்துல தேவனை பார்த்து கேட்குறீங்க, ஏன் ஆண்டவரே எனக்கு நடக்கலை, ஏன் கர்த்தாவே எனக்கு இந்த காரியத்துல ஒரு நல்ல பதிலை கொடுக்கல, ஒருவேளை நீங்க நினைக்கலாம். பாருங்க, அநேகருக்கு அற்புதம் செய்கிற ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தும் அவர்களால் உணர முடியல. அவர்களால் இயேசு கிறிஸ்துவால் அற்புதம் செய்ய முடியும் என்பதை அவர்களால் நம்பவே முடியலை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் என் கூட இருக்கிறார் நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லுவீங்க, ஆண்டவரை விட்டா எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லுவீங்க, எல்லாமே ஓகே. ஆனா ஒரு காரியம் மறந்துடக்கூடாது, நீங்க தேவனோடு கூட இருக்கணும், தேவன் உங்களோடு கூட இருப்பார். முழு வேத புஸ்தகத்தையும் நீங்க வாசித்து பார்த்தா தெரியும், தேவனுடைய பிள்ளைகளை நீங்க அவரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இன்னைக்கு கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறார். ஒருவேளை புதுசாக காலேஜில் சேர்றதா இருக்கலாம், ஒருவேளை ஒரு வேலைக்காக நீங்க முயற்சி செய்யலாம். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை தெய்வம் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற தேவன் அவர் சொல்றார் அருமையான ஒரு வார்த்தை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று நம்முடைய தாசனை கொண்டு அவர் சொல்லுகிறார். நீ எந்த காரியத்துல பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை குறித்து பயப்பட வேண்டாம். எந்த காரியத்தை குறித்து நீங்க திகைத்து போய் நிற்கிறீர்களோ அந்த காரியத்துல இருந்து கர்த்தர் சொல்றாரு, அவர் நான் உன் கூட இருக்கிறேன். யாருங்க இவரு? வானத்தையும் பூமியை உண்டாக்கின தெய்வம் சொல்றாரு, சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீங்க தேவ பிள்ளைகளை எதேதோ கண்டு சீஷர்களை போலதான் நீங்க என்ன செய்றீங்க, அநேக நேரத்துல துவண்டு போறீங்க. ஆண்டவர் எழுந்தார், காற்றை பார்த்து அதட்டினார், கடலை பார்த்து அதட்டினார், இறையாதே அமைதலா இரு என்று சொன்னார். உடனே அவைகள் கீழ்ப்படிந்து அடங்கி போனது. இன்னைக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆண்டவரிடத்துல கொண்டு வாங்க. தேவ பிள்ளைகளை, உன் தேவைகளை தேவன் அறிந்திருக்கிறார்.
உன்னுடைய வாயிலிருந்து சொல் பிறவாதற்கு முன்னமே கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை நீ நடந்தாலும் பார்க்கிறார், படுத்தாலும் பார்க்க, உட்கார்ந்தாலும் பார்க்கிற தெய்வம் உன்னுடைய தேவைகள் அவருக்கு தெரியாம இருக்குமா? எல்லாம் தெரியும். ஆண்டவர் உனக்கு செய்வார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய அவரால முடியும். நீங்க பயப்பட வேணாம், நீங்க கலங்க வேணாம். நீங்க தேவனுடைய பிள்ளைகளை ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க என்ன செய்ய வேணாம், நீங்க சோர்ந்து போயிட வேணாம். தேவ பிள்ளைகளை தேவன் உங்களை நடத்துவார். அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் நிச்சயமாய் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார். எந்த காரியத்திலையும் ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஆண்டவரே என் கூட வாங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமா தருவார். வேலையா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், தேவ பிள்ளைகளை ஒருவேளை இந்த நாட்களில ஊழியர்களா இருக்கட்டும், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்க குடும்பத்தை குறித்து கவலைப்படாதீங்க. பிள்ளைகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே என்ற நாமமுடைய தெய்வம் அவர் உங்களை பார்த்து கொள்வார். தேவ பிள்ளைகளை பயப்படாதீங்க. உங்களுக்கு துணையா இருக்கிற தெய்வம் ஒரு நாள் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். இந்த தேவன் உங்களை வழி நடத்துவார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த சூழ்நிலையில மனம் சோர்ந்து போகாதீங்க. எந்த சூழ்நிலை மனுஷனுடைய வார்த்தைகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, அருமையா இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்தில் அவர்கள் ஆண்டவரே மனம் நொந்து போய் வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் அவர்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுங்கப்பா. உடைய பிள்ளைகள் எந்த காரியத்திற்காக ஆண்டவரே காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அதிசயங்களை கர்த்தர் செய்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. தேவனுடைய பிள்ளைகளை.